டேய் தம்பி,
என்னண்ணே இன்னைக்கு மரமா?
எனக்கு என்னப்பா ஐடியில் வேலை பார்க்குற?
இஎம்ஐ கட்டுறது எனக்கு தானே தெரியும்.
இன்னொரு ஒரு புது இஎம்ஐ வந்திருக்கு, அது கட்டிட்டியா?
என்னண்ணே சொல்றீங்க?
தம்பி, நம்ம வாழ்கிற பூமிக்கு இனி மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணும்.
நான் என்ன கட்டணும்?
தம்பி, நீ வாங்குற காரு, வீடு, செல்போனு எல்லாத்துக்கும் இஎம்ஐ கட்டுறல. நீ உயிர் வாழ்றதுக்கே தேவையான எவ்வளோ விஷயங்களை தர்ற. இந்த பூமிக்கு இனிமேல் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டணும்.
இவ்வளோ நாள் இல்லாமல் என்னண்ணே திடீர்னு வந்து சொல்றீங்க?
இவ்வளோ நாளாக நிறைய இயற்கையை அழிச்சிட்டோம், அதுக்கு திருப்பி நம்ம கட்ட வேண்டிய காலம் இது.
அதுக்கு எவ்வளோண்ணே பணம் கட்டணும்?
தம்பி, மனுஷன் யாரும் காசு கேட்கல, நம்ம அழிச்ச இயற்கையும் காடுகளையும் தான் திருப்பி கேட்குது.
அதுக்கு நான் என்னண்ணே பண்ணணும்?
உனக்கு மட்டும் இல்லை தம்பி, எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். இங்கே இஎம்ஐன்றது பணம் கிடையாது, மரம் தான். இந்த இயற்கை கிட்ட இருந்து நம்ம என்ன எடுத்தோமோ அதை தான் திருப்பி செலுத்த போகிறோம். அதை மரக்கன்று தானம் மூலியமா குறைஞ்சபட்சம் மாதம் ஒரு மரக்கன்றனால தானமாக கொடுக்கணும் அப்படின்னு மதுரை மக்களை எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன்.
வேலை இருக்க வாரேண்ணே.
ஏய், ஓன்ட்ட தான்டா பேசிக்கிட்டு இருக்கேன்.